அத்தனை மருத்துவத்திலும் இந்த மூலிகை பயன்படுத்தியிருக்காங்கிறது தான் 100% உண்மை. அப்படி என்ன சார் இந்த மூலிகை அப்படின்னு சொன்னீங்கன்னா, திப்பிலி ஒரு மிளகு வகையை சார்ந்த ஒரு திப்பிலி மூலிகை பலவிதமான நோய்களை தட்டி தூக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், லங்ஸு சூப்பராக கிளியர் ஆகிடும், body immune system, digestion, constipation issue, skin disease எல்லாமே கிளியர் ஆகும், பிளட்டு பியூரிஃபை ஆகும், லிவர் சூப்பராக இருக்கும், கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆகும், மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், லேடிஸ்க்கு இந்த பீரியட் இஷ்யூ கரெக்ட் ஆகும். ஸோ இத்தனை கேரக்டரிஸ்டிக்ஸ் இந்த திப்பிலிக்கு இருக்குது. ஆனால் இந்த திப்பிலி நம்ம வீட்டில் இல்லை. இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து திப்பிலி பவுடரை வாங்கி வைங்க, போட்டு பயன்படுத்தி பாருங்கள். லைஃப் லாங் உங்களுக்கு எந்த விதமான நோய்களும் வராது. அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, ஒரு அற்புதமான மூலிகை. இது உணவு கிடையாதுங்க, மருந்தாக அன்றாட வாழ்க்கையில் டெய்லி நீங்கள் அதை இன்புட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா பல ஆயிரம் நோய்கள் நமக்கு வராது. இதுதாங்க உண்மை. இது ஒரு மிளகு வகையை சார்ந்த மூலிகை. நம்ம தமிழ் மருத்துவம், சித்த மருத்துவம், இயற்கை மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், ஹோமியோபதி மருத்துவம், அத்தனை மருத்துவத்திலும் இந்த மூலிகை 100% பயன்படுத்தியிருக்காங்கிறது தான் 100% உண்மை. அப்படி என்ன சார் இந்த மூலிகை அப்படின்னு சொன்னீங்கன்னா, திப்பிலி. எத்தனை பேருக்கு தெரியுங்க? திப்பிலி ஆங்கிலத்தில் லாங் பெப்பர் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு பெப்பர் வகையை தான் சேர்ந்தது. ஒரு மிளகு வகையை சார்ந்த ஒரு திப்பிலி மூலிகை பலவிதமான நோய்களை தட்டி தூக்கும். அடுத்த 10 நிமிஷத்தில் இந்த திப்பிலியை பற்றி எந்த விதமான நோய்களை குணப்படுத்தும், எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க. அடுத்த 10 நிமிஷத்தில் உங்கள் மனசில் ஒரு தெளிவு வந்துடும். எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இந்த திப்பிலியை சூப்பராக பயன்படுத்துங்க. ஃபஸ்ட்டு வாங்கி வைங்க, ஓகேங்களா? எப்படி பயன்படுத்துறதுங்கிறத கன்க்ளூஷன் பார்ட்டில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அப்படி என்ன தான் சார் இந்த திப்பிலியில் இருக்குது? ஃபஸ்ட்டு இதனோட கெமிக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன தான் இதில் அந்த சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திப்பிலியோட ஸ்பெஷல் கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன தெரியுங்களா? ஒரு காரத்தன்மை, மிளகை விட பெப்பரை விட அதிக காரத்தன்மை இந்த திப்பிலிக்கு இருக்குது. அதாவது அல்கலைன் அப்படின்னு சொல்லலாம். காரத்தன்மை அதிகமாக இருக்குது. அந்த காரத்தன்மை தாங்க மெடிக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸை, மருத்துவ குணத்தை இந்த திப்பிலி நமக்கு கொடுக்குது. அப்படி என்ன தான் சார் அந்த காரத்தன்மை வரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த திப்பிலியில் பைப்பரின் அப்படிங்கிற ஒரு அல்கலைன் காரத்தன்மை உணர்ந்த தன்மை அந்த திப்பிலியில் இருக்குது, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா அல்கலின்ஸ் நிறைய அல்கலின்ஸ் இருக்குது. அதில் முக்கியமாக 2 அல்கலின்ஸ் பார்த்திங்கன்னா சூப்பரான மெடிக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா சில்வடைன் அப்படின்னு சொல்லுவாங்க, சில்வடைன் சொல்லுவாங்க. இன்னொன்று டயாசின். இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா சூப்பரான அல்கலைட்ஸ். அதே மாதிரி விட்டமின் ஏ இருக்குது, இ இருக்குது. அது இல்லாமல் இதில் அந்த வாசம் வரக்கூடிய ஒரு வாலெட் ஆயில் அதில் கண்டென்ட் இருக்குது. ஸோ இவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்த இந்த திப்பிலிக்கு இன்னொரு ஒரு மருத்துவ குணம் இருக்குது. பார்த்திங்கன்னா இதனோட வேர்பகுதி, அந்த வேர்பகுதியில் பார்த்திங்கன்னா பைப்பர் லாங்குமின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் பார்த்திங்கன்னா தமிழில் பார்த்திங்கன்னா கண்ட திப்பிலி அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ட திப்பிலின்னு சொல்லுங்கள். நாட்டு மருந்து கடையில் திப்பிலியும் கிடைக்கும், கண்ட திப்பிலியும் கிடைக்கும். கண்ட திப்பிலி அப்படின்னு சொன்னிங்கன்னா அதனோட வேர்பகுதி, அதில் பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அல்கலின் பார்த்திங்கன்னா பைப்பர் லாங்குமின் அப்படிங்கிற அல்கலின்ஸ் இருக்கிறதுனால அந்த அல்கலாய்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு மிகச்சிறந்த மருத்துவ குணத்தை நம்ம உடம்புக்கு கொடுக்குது. ஓகேங்களா? சரி சார், என்னமோ மருத்துவ குணம் மருத்துவ குணம் சொல்லி நிறைய பில்டப் பண்ணுறீங்களே, அப்படி என்ன தான் சார் இது க்யூர் பண்ணும்? ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு சளி பிடிக்குது, தொண்டையில் வந்து கரகரன்னு இருக்குது, எனக்கு குரல் வளம் இன்னும் டெவலப் ஆகணும், எனக்கு வீசிங் இருக்குது, அதேமாதிரி தும்மல் வருது, விக்கல் வருது, ப்ரீத்திங் இஷ்யூ எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, படிக்கட்டு ஏறி நடந்தாலே எனக்கு வந்து மூச்சு வாங்குது, இழப்பு வருது அப்படிங்கிற நுரையீரல் சம்பந்தமான அத்தனை நோய்களையும் கிளியர் பண்ணக்கூடிய ஒரே மருந்து இந்த திப்பிலி. அதேமாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பாடியோட இம்யூன் சிஸ்டம், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை சூப்பராக டெவலப் பண்ணக்கூடிய ஸ்கில் இந்த திப்பிலிக்கு இருக்குது. மூணாவது விஷயம், பசியே எடுக்கலை சார், நான் என்ன செய்யறதுனே தெரியலன்னா சூப்பராக இந்த திப்பிலியை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா பசி எடுக்கும். அதேமாதிரி டைஜஷன், ஜீரணமாகலை சார், கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ இருக்குது, அதேமாதிரி வயிறு பார்த்திங்கன்னா ஒரு ப்ளோட்டிங்லேயே இருக்கும், ஒரு கேஸ் ட்ரபுள் மாதிரி இருக்குது, குடலில் இண்டஸ்ட்ரியன் ட்ரபுள் அப்படின்னு சொல்லுவாங்க, இண்டஸ்ட்ரியன் கேஸ் ட்ரபுள்னு சொல்லுவாங்க, குடலில் வந்து ஒரு கேஸ் இருக்கிற மாதிரி இருக்குன்னாலும் சூப்பராக கிளியர் பண்ணும். அதேமாதிரி ஸ்கின் டிசீஸ், ஸ்கின்ல வந்து இந்த தேமல்னு சொல்லுவாங்க, ஸ்கின்ல ஒரு பேச்சஸ் வரும், ஒரு டார்க் பேச்சஸ் வரும், சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எல்லாமே ரெக்டிஃபை பண்ணக்கூடிய மிகப்பெரிய கேரக்டரிஸ்டிக்ஸ் இந்த திப்பிலிக்கு இருக்குது. ஏன்னா இதில் இருக்கிற அந்த மெயின் கேரக்டரிஸ்டிக்ஸான மினரல்ஸ் வந்து அந்த பைப்பர்மைன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான காரத்தன்மை வாய்ந்தது, அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் அதில் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மெமரி பவர் நமக்கு இன்க்ரீஸ் ஆகணும், ஞாபக சக்தி அதிகமாகக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. அதேமாதிரி பிளட்டு வந்து சூப்பராக ப்யூரிஃபை பண்ணுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லுவோம், LDL, low density lipo protein, அதாவது கெட்ட கொழுப்பு நம்ம உடம்புல எங்கெங்கே இருக்கோ கிளியர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த திப்பிலிக்கு இருக்குது. அதேமாதிரி லிவர், நம்ம உடம்புல இருக்கிற ஒரு முக்கியமான பார்ட் பார்த்திங்கன்னா இந்த லிவர். இந்த லிவரை வந்து டிடாக்ஸ் பண்ணுங்க, லிவரில் இருக்கிற கழிவுகளை கிளியர் பண்ணும், லிவர் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணும். அதேமாதிரி வெயிட் லாஸ் ஆகணுங்கிறவங்களும் தாராளமாக இதை பயன்படுத்தலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்மோக் பண்ணுவாங்க இல்லைங்க, ஆக்டிவ் ஸ்மோக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க, பேசிவ் ஸ்மோக்கர்னு சொல்லுவாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஸோ அவங்களுக்கு அந்த லிவர் ஃபங்க்ஷன் வந்து கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி கம்மியாகிடும், அதை கிளியர் பண்ணணும். இன்னும் சொல்லப்போனால் பர்டிகுலராக லேடிஸ் பார்த்திங்கன்னா இந்த பீரியட் இஷ்யூ வரும்பொழுது ப்ளீட் ஆகும், ஓவராக பிளட்டு வந்து ப்ளீட் ஆகும். அதை ரெகுலேட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த திப்பிலிக்கு இருக்குது. ஸோ இவ்வளோ நோய்களை, பலாயிரம் நோய்களை ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த திப்பிலிக்கு இருக்குது. அதனால தான் நம்ம ஆயுர்வேத மருத்துவமாகட்டும் சித்த மருத்துவமாகட்டும் அனைத்து மூலிகையிலையும் இந்த திப்பிலியை பயன்படுத்தியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு 99.9% இந்த திப்பிலியை பயன்படுத்துகிறாங்க. அதாவது நமக்கு அந்த காரத்தன்மை வேணும் அப்படின்னாலே இந்த திப்பிலி தான் வந்து மெயின் இன்க்ரீடியன்ட்ஸாக எல்லா மருந்துலேயும் செயல்படுதுங்கிறது தான் உண்மைத்தன்மை. சரி, இது எப்படி சார் பயன்படுத்தணும் அப்படின்னு போகலாங்க. எப்படி எப்படி எந்தெந்த ஸ்டேஜில் நம்ம பயன்படுத்தலாம், எந்த வழிமுறைகள் பயன்படுத்தலாங்கிறதுக்கு சொல்கிறதுக்கு முன்னால் இதை யார் யார் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா ப்ரெக்னென்சி லேடி பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இது காரத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால, அல்கலின் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க பயன்படுத்தக்கூடாது. ரெண்டாவது, எம்டி ஸ்டொமக்கில் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா எம்டி ஸ்டொமக்கில் யூஸ் பண்ணிங்கன்னா அதிக காரத்தன்மை இருக்கிறதுனால வயிறு எரிய ஆரம்பிச்சிடும். அதேமாதிரி இதனோட அளவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓவர் டோசேஜ் யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா இதனோட அல்கலின் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற ஹீட்டை வந்து அதிகமாக ஜென்ரேட் பண்ணிடும். இந்த உள்ளே போகிற இந்த திப்பிலி வந்து ஹீட்டை நம்ம பாடிக்கு கொடுத்துரும். அதனால் அதனால் லிமிட்டாக யூஸ் பண்ணுங்கள், அளவு கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். அதேமாதிரி ப்ரெக்னென்சி லேடி யூஸ் பண்ண வேணாம், எம்டி ஸ்டொமக்கில் பயன்படுத்த வேண்டாம். இவ்வளோ தான் கண்டிஷன். சரி, எப்படி பயன்படுத்தலாம்? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுங்க, அடிக்கடி சளி வருது சார், தொண்டையில் புண்ணு இருக்குது, வறட்டு இருமல் வருது, கொஞ்சம் தூரம் நடந்தாலே எனக்கு இளப்பெடுக்குது, இந்த மாதிரி சுவாசம் சம்பந்தமான எந்த விதமான டிசீஸ் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு ஒரு வாட்டர் 2 லிட்டர் வாட்டர் எடுத்துக்கங்க. நாட்டு மருந்து கடையில் திப்பிலி பவுடர் அப்படின்னே கிடைக்கும். ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கங்க போதும். 2 லிட்டர் வாட்டருக்கு ஒரே ஒரு ஸ்பூன் போதும். நல்லா பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ண உடனே ஆற வச்சுருங்க. ஆற வச்சுன்னா அதை வெது வெதுன்னு குடிக்கணும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா அதை ஸ்டோர் பண்ணி ஒரு ஃப்ளாஸ்கில் வச்சுக்கோங்க. எப்பப்போ உங்களுக்கு தண்ணி வேணும்னு நினைக்கிறீங்களோ அப்பப்போ நல்லா வெது வெது வெதுன்னு குடிங்க. ஜஸ்ட் நீங்கள் ஒரு எப்படி இதை எத்தனை நாளுக்கு குடிக்கணும்னு சொன்னீங்கன்னா, மொத்தம் ஒரு மாதத்துக்கு 4 வாரம். ஃபஸ்ட்டு ஒரு வாரம் யூஸ் பண்ணுங்கள், அடுத்த வாரம் ஃப்ரீ விடுங்க, அதுக்கு அடுத்த வாரம் யூஸ் பண்ணுங்கள், அடுத்த வாரம் ஃப்ரீ விடுங்க, அதுக்கு அடுத்த வாரம் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி லைஃப் லாங் நீங்கள் பயன்படுத்திகிட்டே இருக்கலாம். இதை பயன்படுத்த பயன்படுத்த உங்கள் சுவாசத்தில் ஏற்படுற, மூச்சில் ஏற்படுற எல்லா கோளாறுகளும் கிளியர் ஆகும். அது இல்லாமல் பசி எடுக்காதவங்களுக்கெல்லாம் பசி எடுக்கும். ஏன்னா இந்த வாட்ரு குடிக்க குடிக்க அந்த திப்பிலி என்ன பண்ணுன்னா ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை நம்ம வயிற்றுக்குள்ளே டெவலப் பண்ணோம். அதனால் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். நமக்கு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் டெவலப் ஆகிறதுனால உணவு நம்ம வயிறு கேட்கும். ஸோ பசி எடுக்கிற தன்மை நமக்கு கிரியேட் ஆகும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். ரெண்டாவது, நிறைய பேருக்கு இந்த சைனஸ் இருக்கும். சைனஸ்னால் அங்கங்கே தண்ணி கோத்துருக்கும், மண்டையில், மூஞ்சில், முகத்தில் ஒரு வீக்கம் இருக்கும், ஆஸ்மா இருக்கும், வீசிங் இருக்கும், டஸ்ட் அலர்ஜி இருக்கும். இவங்கெல்லாம் எப்படி இதை பயன்படுத்தலாம்னாங்க, திப்பிலியை ஜஸ்ட் ஒரு 2 கிராம் எடுத்தால் போதுங்க. தேன், நாட்டு தேன் ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 வேளை சாப்பிட்டுவாங்க. காலையில் உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 1/2 an hour, night இரவு உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 1/2 an hour, just ஒரு 21 டேஸ் நீங்கள் மெயின்டைன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கிற அந்த சைனஸ் ப்ராப்ளம், நீங்கள் வந்து பஃப் கூட யூஸ் பண்ணிகிட்ருக்கலாம். தாராளமாக இதை ரெகுலராக அந்த ரெய்னி சீசனில் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அந்த வீசிங் ட்ரபிள் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. சைனஸ் அங்கங்கே தண்ணி கோத்துருக்கும், முகமெல்லாம் கொஞ்சம் வீக்கமாக இருக்கும், மண்டையில், நெத்தியில், கன்னத்தில், மண்டையிலலாம் அந்த நீர் கோத்துருக்கும். இதை நீங்கள் ஒரு 21 டேஸ் 48 டேஸ் அப்படியே பயன்படுத்திட்டு வர வர அந்த சைனஸ் இஷ்யூ எல்லாமே கிளியர் ஆகிடும். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். அப்புறம் இந்த டீ காஃபி குடிக்கிறத டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த டீ காஃபியில் பார்த்தீங்கன்னா பால் இருக்குது, வெள்ளை சக்கரை இருக்குது. இதை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இந்த திப்பிலி சாப்பிட்டா பிரயோஜனமே இல்லை. அதனால் டீ காஃபியை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இல்லை சார் டீ காஃபி என்னால் சாப்பிடாமல் இருக்க முடியாதுன்னா அதுக்கு ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேங்க. திப்பிலி, சுக்கு, மிளகு, ஏலக்காய் ப்ளஸ் பனவெல்லம் நல்லா வாட்டர் ஊற்றிக்குங்க. இதில் டீ காஃபி நீங்கள் சாப்பிடுங்க. டீ தூள் ஆட் பண்ணுறதா இருந்தால் டீ தூள் ஆட் பண்ணிக்கோங்க, காஃபி தூள் ஆட் பண்ணுறதா இருந்தால் காஃபி தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு 2 வேளை குடிங்க. இதை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கன்னா இது உடம்புக்கும் நல்லது. ஓகேங்களா? உடம்புல இருக்கிற அந்த வீசிங் இஷ்யூ, அந்த சளி தொந்தரவு எல்லாமே கிளியர் ஆகும். ஓகேங்களா? ஜஸ்ட் 7 டேஸ் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நம்ம உடம்புல இருக்கிற ஆக்சிஜன் லெவல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஆக்சிஜன் லெவல் தேவையோ சூப்பராக நமக்கு க்ரியேட் ஆகிடும். ஏன்னா இன்றைக்கி தான் ஆக்சிஜன் லெவல் செக் பண்ணுறதுக்கெல்லாம் மிஷின் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் வாங்குங்க, அப்பப்போ செக் பண்ணுங்கள். 7 நாள் குடிங்க, ஆக்சிஜன் லெவல் கரெக்டாக இருக்கும். மூணாவது விஷயம், சார் சுவாசத்தில் ரொம்ப ஒரு சிரமம் இருந்துக்கிட்டே இருக்குது, மூச்சு அப்பப்போ அடைச்சிக்கிட்டே இருக்குங்கிறவங்க நொச்சி இலை உங்களுக்கு கிடைக்கும். நொச்சி மரம்னு ஒன்று இருக்குது, டவுன்லேயும் இருக்குது. நொச்சி இலை உங்கள் பெரியவங்களை கேளுங்க, சொல்லுவாங்க. அந்த நொச்சி இலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இந்த திப்பிலி ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கங்க. ஹாட் வாட்டரில் நல்லா பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ணிவிட்டு ஆவி பிடிங்க. ஸ்டீம் வந்து நல்லா பெட்ஷீட் போத்திட்டு நீங்கள் ஸ்டீம் பிடிங்க. காலையில், மத்தியானம், நைட்டு 3 வேளை நீங்கள் எடுத்துக்கங்க. ஜஸ்ட்டு 3 நாள் எடுத்துக்கிட்டால் போதுங்க. நம்ம சுவாசம், அதில் ஏதாவது தடங்கள், மூச்சடைப்பு எல்லாமே சூப்பராக கிளியர் ஆகிடும். அப்புறம் நாலாவது விஷயம், ஸ்கின் அலர்ஜி இருக்கும், தேமல் இருக்கும், பிளாக் டாட்ஸ் இருக்கும், பிளாக் பேச்சஸ் இருக்கும். தேமலுக்கு சூப்பரான மருந்து இந்த திப்பிலி தாங்க. அதேமாரி மருத்துவத்தில் சொல்லுவாங்க, என்சிமான்னு சொல்லுவாங்க, சொரியாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கிளியர் ஆகக்கூடிய கெப்பாசிட்டி இந்த திப்பிலிக்கு இருக்குது. இதை எப்படி பயன்படுத்தலான்னா, திப்பிலி ஒரு 2 கிராம் எடுத்துங்க, ப்ளஸ் தேன் ஒரு 48 நாள் சாப்பிட்டுவாங்க. இந்த ஸ்கின் டிசீஸ் இருக்கவங்களாம் ஒரு 180 டேஸ் கூட நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா இந்த நீங்கள் சாப்பிட சாப்பிட இந்த திப்பிலி என்ன பண்ணுன்னா ரத்தத்தை ஃபஸ்ட்டு ப்யூரிஃபை பண்ணும். ரத்தத்தை எப்போ ப்யூரிஃபை பண்ணுதோ அதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த ஸ்கின் டிசீஸ், அந்த சொரியாசிஸ் எல்லாமே கிளியர் ஆகும். சிறப்பாக செயல்படுத்துங்க. உங்களுக்கு ஏதாவது இலை கிடைக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த திப்பிலி இலையே உங்களுக்கு கிடைக்கும். கிராம பகுதியில் டவுனில் கூட நீ கிடைக்குது. அந்த திப்பிலி இலை கிடைச்சிதுன்னா டைரெக்டாக சாறு பண்ணுங்கள். அந்த சாறை வந்து எங்கெங்கே ஸ்கின் உங்களுக்கு பேச்சஸாக இருக்கோ அந்த ஸ்கின்ல எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இன்டர்னலாக நீங்கள் தேன் கலந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எக்ஸ்டர்னலாகவும் இதை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக ஸ்கின் டிசீஸ் எல்லாமே கம்மியாகிடும். ப்ளஸ் உங்களோட பிளட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்யூரிஃபை ஆகிடும். ஜஸ்ட் ஒரு 21 டேஸ் ஒரு 48 டேஸ் செயல்படுத்தினாலே சூப்பரான ரிசல்ட் வரும். ரிசல்ட் வரதை கண் கூட நீங்களே பார்க்கலாம். அஞ்சாவது, நம்ம உடலில் உள்ள ஒரு முக்கியமான பார்ட் பார்த்திங்கன்னா லிவர். இந்த லிவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஸ்மோக் பண்ணுறாங்க இல்லைங்க, இந்த புகைப்பிடிக்கும் பழக்கம் இருக்குது இல்லைங்க, அதில் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான டைப் இருக்குது. Active smoker, passive smoker. Active ஸ்மோக்கர்னால் அவர் புகைப்பிடிக்கிறதுனால அந்த புகை அந்த லிவரை வந்து அட்டாக் பண்ணுது. ரெண்டாவது பேசிவ் ஸ்மோக்கர்னால் யார் சிகரெட் குடிக்கிறாங்களோ அவங்க பக்கத்தில் இருப்பாங்க, அவங்களுக்கும் அந்த புகை போய் அந்த லிவரை அட்டாக் பண்ணுது. ஓகேங்களா? அதனால் இந்த ஆக்டிவ் ஸ்மோக்கர் பேசிவ் ஸ்மோக்கருக்கு அந்த லிவரோட ஃபங்க்ஷனிங் வந்து பார்த்திங்கன்னா அந்த எஃபிஷியன்சி கரெக்டாக இருக்காது. ஸோ இதை கிளியர் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு ஸ்மோக்கிங்கை நிறுத்திடுங்க. ஓகேங்களா? ஸ்மோக்கிங் வந்து நம்ம லிவரை வந்து லிவர் ஃபங்க்ஷனை கெடுத்துரும். ஒன்ஸ் லிவர் ஃபங்க்ஷனை கெட்டதுன்னா பிளட்டோட ஃப்ளோ, அதாவது பிளட்டோட பியூரிட்டி உங்களுக்கு கம்மியாயிடும். லிவர் ஃபங்க்ஷன் பண்ணலைன்னா கொழுப்பு சத்து அதிகமாக உங்கள் உடம்புல ஸ்டோர் ஆகிடும். ஓகேங்களா? அதிகமான கொழுப்பு சத்து ஸ்டோர் ஆகும் பொழுது உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாகிடும். அதனால் லிவரை வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். அந்த லிவரை வந்து டிடாக்ஸ் பண்ணணும். லிவரில் படிகிற கழிவுகளை சூப்பராக ரெகுலராக நீங்கள் க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் லிவர் ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும். வாழ்நாள் முழுவதும் நோய் இல்லாமல் நலமாக இருக்கலாம். சரி, அதுக்கு என்ன தான் சார் நான் பண்ணலான்னு சொன்னீங்கன்னா, திப்பிலி ரசம். எப்படி ரசம் வைக்கிற மாதிரி தான் வைக்கிறீங்க. திப்பிலி வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த ரசத்தை வாரத்துக்கு ஒரு 2 நாள் 3 நாள் நீங்கள் சாப்பிடுங்க. இந்த ஸ்மோக் பண்ணுறவங்க ஸ்மோக்கிங்கை ஸ்டாப் பண்ணிவிட்டு இதை சாப்பிடுங்க. இன்கேஸ் ஏதாவது ஸ்டாப் பண்ண முடியலைன்னா அதை கம்மி பண்ணிக்கோங்க. திப்பிலி இலை கிடைக்குதுன்னா திப்பிலி இலை வாட்டரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 2 லிட்டர் வாட்டர் நல்லா பாயில் பண்ணிவிட்டு அப்பப்போ சூடாக குடிச்சிக்கிட்டே இருங்க. அப்படியே உங்களுக்கு என்ன ஆகுங்கன்னா நைட்டு படுக்கும் பொழுது அந்த திப்பிலி ஒரு 2 கிராம் ப்ளஸ் தேனில் மிக்ஸ் பண்ணிவிட்டு டெய்லி நைட் ஆனால் ஆஃப்டர் ஃபுட்டு சாப்பிட்டே வாங்க. ஸோ இதை நீங்கள் செயல்படுத்திகிட்டே வந்தீங்கன்னா ஒரு சூப்பரான மிராக்கிள் நடக்குங்க. ஃபஸ்ட்டு பிளட்டெல்லாம் ப்யூரிஃபை ஆகிடும். லிவரில் இருக்கிற கழிவுகள், லிவரோட ஃபங்க்ஷன், லிவரோட எஃபிஷியன்சி ரொம்ப சூப்பராக இன்க்ரீஸ் ஆகிடும். ஓகேங்களா? அதே மாதிரி அந்த கொலஸ்ட்ரால், லிவர் ஒன்ஸ் ஃபங்க்ஷன் ஆச்சுனாலே வர கொலஸ்ட்ராலை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடும். எது எல்டிஎல், எது ஹெச்டிஎல், எது நமக்கு தேவை, கெட்ட கொழுப்பை எங்கே டிஸ்போஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த வேலையை கரெக்டாக செய்கிறதுனால நம்ம உடம்புல கொலஸ்ட்ராலோட கெட்ட கொழுப்புக்கள் ஃபார்ம் ஆகிறது கம்மியாயிடும். கெட்ட கொழுப்புக்களே இருக்காது. ஓகேங்களா? இந்த லிவரில் வந்து டிடாக்ஸ் பண்ணணும், ஸ்மோக் பண்ணுறவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா இதை ஒரு 180 டேஸ்க்கு ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா லிவர் ரொம்ப ஃப்ரெஷ் ஆகிடும். லிவர் ஃப்ரெஷ் ஆகும் பொழுது கொலஸ்ட்ரால் இருக்காது. ஸோ ஓவரால் உங்களோட வெயிட் ஏதாவது அதிகமாக இருந்தால் கூட வெயிட் குறையக்கூடிய சூழ்நிலை சூப்பராக உங்கள் கண் முன்னால் உங்களுக்கே தெரியும். ஸோ இதை செயல்படுத்தி பாருங்கள். ஆறாவது விஷயம், பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பீரியட் இஷ்யூ வரும் பொழுது பிளட்டு ப்ளீட் ஆகிறது அதிகமாக பிளட் ஆகும். அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா, இந்த திப்பிலிக்கு வந்து சூப்பரான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? திப்பிலியை டைரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஒரு 8 பொருள் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அந்த 8 பொருள் லிஸ்ட் அவுட் பண்ணிக்கங்க. நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு பவுடராக கிடைக்கும். என்னென்னு சொன்னிங்கன்னா, திப்பிலி, மிளகு, ஓமம், சுக்கு, சீரகம், கருஞ்சீரகம், பெருங்காயம், இத்தனையும் நீங்கள் வாங்கிக்க. சம அளவில் நீங்கள் சேர்த்திக்கங்க. இல்லை ஒரு 10-10 கிராம் வாங்க, இல்லை 20-20 கிராம் வாங்கி வச்சிங்க. இதெல்லாம் ஸ்டாக் பண்ணி ஒரு பாட்டிலில் வச்சுக்கோங்க. ஹாட் வாட்டரில் சும்மா ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. அரை ஸ்பூன்னா ஒரு 3 கிராம் இருந்தால் போதும். அதிகபட்சம் 4 கிராம் இருந்தால் போதும். அப்பப்போ ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு 1/4 ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்குங்க. தூளுப்பு போட வேணாம், கல்லுப்பு போட்டுக்குங்க. ஏன்னா கல்லுப்புல தான் ப்ராப்பரான மெக்னீசியம் இருக்குது. கல்லுப்பு போட்டுக்குங்க. ஜஸ்ட் ஒரு 3 வேளை பீரியட் எப்போ நடக்க போகுதோ அதுக்கு முன்னால் ஒரு 1 வீக்கு அல்லது ஒரு 3 டேஸ்க்கு ஒரு 3 வேளை நீங்கள் ஆஃப்டர் ஃபுட் எடுத்துக்கோங்க. உங்களோட அந்த அதிக போக்கு, ரத்த அதிக போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பிளட்டு ப்ளீடிங் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு ஒரு 3 மாதத்துலேயே ரெகுலேட் ஆகிடும். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். ஜஸ்ட் ஒரு 5 டேஸ் எடுத்துக்கோங்க. எப்போ பீரியட் டேட் வருதோ அதுக்கு முன்னால் ஒரு 5 டேஸ் எடுத்துக்கங்க. இல்லை உடம்பு பெயினாக இருக்கும் பொழுதும் நீங்கள் செயல்படுத்துங்க. அந்த பிளட்டோட ப்ளீடிங்கோட அளவு நார்மல் ஆகிடும், ஒரு அலைன் ஆகிடும். சிறப்பாக செயல்படுத்துங்க. ஏழாவது விஷயம், மெமரி பவர். மெமரி பவர் இன்றைக்கி இருக்கிறதுக்கு நமக்கெல்லாம் கம்மியாகிட்டே இருக்குங்க. இந்த மெமரி பவரை எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம், இந்த திப்பிலியை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதுக்கு நமக்கு ஒரு 5 பொருள் வேணுங்க. நாட்டு மருந்து கடையில் பவுடர் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தூதுவாழை ஒரு 50 கிராம் வாங்கிக்கிங்க. கரிசலாங்கண்ணி பவுடர் ஒரு 50 கிராம், பொன்னாங்கண்ணி பவுடர் ஒரு 50 கிராம், வல்லாரைக்கீரை ஒரு 50 கிராம். இப்போ திப்பிலி எவ்வளோ ஆட் பண்ணோன்னா அதில் பாதி, 50 கிராமில் பாதி 25 கிராம். ஸோ திப்பிலி வந்து 25 கிராம் மட்டும் ஆட் பண்ணால் போதும். மற்றதெல்லாம் 50 50 கிராம். மொத்தம் 5 பொருள் மிக்ஸ் பண்ணி ஒரு பவுடர் ஒரு டப்பாவில் ஒரு பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க. எப்படி சாப்பிட்ணுன்னா ஒரு 2 கிராம் யூஸ் பண்ணுங்கள், இல்லை 1/4 ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள். ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஒரு 2 வேளை டெய்லி சாப்பிட்டு வாங்க. காலையில் உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் நைட்டு படுக்க போகும் பொழுது சாப்பிட்டு வாங்க. ஸோ எப்படி சார் இதில் மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணணுன்னா, வல்லாரைக்கீரை பவுடர் உங்களுக்கே தெரியும், நம்ம மெமரியை சூப்பராக பூஸ்ட் பண்ணும். பொன்னாங்கண்ணி கீரை நம்ம ஐசைட்டை இன்க்ரீஸ் பண்ணும். கரிசலாங்கண்ணி கீரை நம்ம லிவர் ஃபங்க்ஷனை சூப்பராக வச்சுக்கும். தூதுவாழை நம்ம நினைவாற்றலை டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கும், சிந்தனையை வந்து சூப்பராக தூண்டும். இந்த இடத்துல நம்ம இந்த திப்பிலி ஆட் பண்ணுறதுனால இந்த திப்பிலி என்ன பண்ணுன்னா அத்தனையும் ஸ்டிமுலேட் பண்ணும். இந்த எல்லாத்தையும் அலைன் பண்ணி நம்ம பிரெயினை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி நம்ம ஞாபக சக்தியை, மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி, அத்தனையும் ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த திப்பிலிக்கு இருக்குது. ஸோ இந்த 5 பொருள் சிறப்பாக நான் சொன்ன அளவில் மிக்ஸ் பண்ணி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு 2 கிராம் எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு 2 வேளை இல்லை ஒரு வேளை லைஃப் லாங் நீங்கள் எடுத்துக்கலாம், எந்த வித சைட் எஃபெக்ட்டும் வராது. ஸோ 7 விதமாக எப்படி பயன்படுத்தணும்னு நான் சொல்லியிருக்கேன். சிறப்பாக பயன்படுத்தி பல விதமான நோய்களை நீங்கள் தட்டி தூக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், லங்ஸு சூப்பராக கிளியர் ஆகிடும், body immune system, digestion, constipation issue, skin disease எல்லாமே கிளியர் ஆகும், பிளட்டு பியூரிஃபை ஆகும், லிவர் சூப்பராக இருக்கும், கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆகும்.
மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். லேடிஸ்க்கு இந்த பீரியட் இஷ்யூ கரெக்ட் ஆகும். ஸோ இத்தனை கேரக்டரிஸ்டிக்ஸ் இந்த திப்பிலிக்கு இருக்குது. ஆனால் இந்த திப்பிலி நம்ம வீட்டில் இல்லை. இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து திப்பிலி பவுடரை வாங்கி வைங்க, போட்டு பயன்படுத்தி பாருங்கள். லைஃப் லாங் உங்களுக்கு எந்த விதமான நோய்களும் வராது. இன்கேஸ் ஒரு நம்ம பாடிக்கு ஒரு பியூரான ஒரு இம்யூனிட்டி சிஸ்டத்தை இன்க்ரீஸ் பண்ணும். சிறப்பாக பயன்படுத்துங்க. மிளகு சீரகம் மாதிரி இந்த திப்பிலி பவுடரையும் உணவு முறையில் அன்றாடம் நீங்கள் பயன்படுத்திகிட்டே வந்தீங்கன்னா பலாயிரம் நோய்கள் நம்மளை விட்டு போகும். ஸோ நல்ல ஒரு புரிதல் தன்மை உங்களுக்கு வந்திருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். நலமாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, அன்பானவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.